தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 6/7/2024 சனிக்கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கிறது. இன்று சனிக்கிழமை. சனி என்று சொன்னாலே எல்லோரும் பயப்படுவார். அந்த இரண்டு எழுத்துக்கு ஆட்டி வைக்கும் கோள்களிலே முதல் கிரகமாக இருப்பது சனி என்று சொல்லி, சனி வந்துவிட்டாலே வேலை போய்விட்டது, திருமணம் நடைபெறுவதில் தாமதம், உத்தியோகம் போய்விட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் சனியைப் போல ஒரு நல்லவனை பார்க்க முடியாது. காரணம், சனி பகவான் இருக்கின்ற இடம், அதாவது அவர் உச்சம் பெறுகிற இடம் துலாம் ராசி. அது திராசு, நியாயவான், நீதிமான் என்று சொல்வார்கள். சனிக்கு ஒரு கவசம். அந்த கவசத்திலே ஒரு பதிகம், மந்தனாம் காரிநீலா மணியான மகரவாசா, வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு, எந்த நாளான போதும் நீ இனிய நாளாக மாற்றுன்னு படிக்கணுமா. அப்படி பாடல்கள் படித்தால் நல்ல பலன்கள் கிடைக்குங்கிற. இப்படி சனிக்கிழமை நம்ம சனி பகவான் கோயிலுக்கு போகிறோம். பிரதோஷம்னா நந்தியை கும்பிடுறோம், சிவராத்திரினா சிவனை கும்பிடுறோம். போகிற போது கோயில்களில் அபிஷேகம் நடக்கும். என்ன அபிஷேகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு மன அமைதியே கிடைக்கலையா, ஒரு 3 குடம் தண்ணி எடுத்து ஊற்ற சொல்லலாம். தண்ணீர் அபிஷேகம் செய்தால் மன அமைதி கிடைக்குங்கிற. ஃபைனான்ஸ் நல்லா வரணுமா, செல்வ நிலை உயரணுமா, நீங்கள் சந்தனத்தால் அபிஷேகம் செய்யணும். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் செல்வ நிலை தனவரவு திருப்திகரமாக இருக்குமா. சரி, பால் அபிஷேகம் எல்லாரும் கொடுக்குறாங்கல்ல, அது எதுக்கு கொடுக்குறது அப்படின்னா உடல்நலம் சீராகவும் ஆயுள் நீடிப்பதற்கும் பால் அபிஷேகம் செய்யணுமா. தயிர் அபிஷேகம் எதுக்கு செய்கிறது? புத்திரப்பேறு கிடைக்க வேண்டும் என்றால் தயிர் அபிஷேகம் செய்யணும். சரி, ராஜ சிநேகம், மந்திரிகள் பழக்கம் ஆகணும், எம்எல்ஏ எம்பி பழக்கம் ஆகணும், அரசு வெளியில் காரியம் சாதிக்கணும்னா மஞ்சள் பொடியில் அபிஷேகம் செய்யணும். மங்களம் நிறைந்தது. மஞ்சள் பொடியில் அபிஷேகம் செய்தால் கல்யாண கனவுகள் கூட நனவாகும். சரி, நல்லெண்ணெயில் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா சுக வாழ்வு நமக்கு கிடைக்குமா. வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம். சில பேர் பாருங்கள், அந்த அபிஷேகம் பண்ணையில் நந்திக்கு போய் நல்லெண்ணெய் ஒரு பாட்டிலில் கொடுத்து இந்த எண்ணெயை சேர்த்துங்கம்பாங்க. சில பேர் பால் கொடுத்து சேர்த்துங்கம்பாங்க. சில பேர் சர்க்கரை கொடுப்பாங்க. சில பேர் அரிசி மாவு கொடுப்பாங்க. அரிசி மாவு கொடுத்தா கடன் சுமை குறையும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு பல லட்சங்கள் கடன் இருந்துச்சு. அவர் எப்படி இந்த கடனை தீர்க்க போகிறோம் அப்படின்னு அவருக்கே தெரியலை. அவர் இந்த நான் சொல்லியிருந்த மாதிரி அரிசி மாவு நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு இந்த அபிஷேக நேரத்தில் கொடுத்தாரு. ஒரு 2-3 பிரதோஷம் கொடுத்த உடனே இவருக்கே தெரியலை, ஒரு முன்னோர்களுடைய சொத்து வெளிநாட்டில் கிடந்துச்சு. அந்த சொத்தை கண்டுபிடிச்சி இவர்களுடைய முன்னோர்கள் பேரில் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு கோசா எடுத்து விற்கணும்னு சொல்லி அந்த ஊரில் இருந்த ஒருத்தர் கடிதம் எழுதி, அந்த கடிதத்தை படித்தோடனே இவருக்கு மகிழ்ச்சி ரொம்ப வந்துச்சு. இவரே இங்கே போக சொல்லி சொன்னாங்க. இல்லைன்னு இவர் ஒரு ஆள் ரெப்ரசன்டேட்டிவ் நியமித்தார். ஒரு பெருந்தொகை விற்று வந்து இவருடைய கடனெல்லாம் அடைச்சி நிம்மதியாக இருக்கிற போது சொன்னார், அரிசி மாவு வச்சு நான் தினம் அபிஷேகம் பண்ணேன். என்னுடைய கடன் சுமை ஒரேடியாக குறைஞ்சிருச்சு. ஒரு பெரிய தொகை கைக்கு கிடைச்சு. நானே கருதலை, எங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்து மலேசியாவில் சிரம்பானில் இருந்துச்சு, அது வந்து விற்று வந்துச்சுன்னு சொன்னார். மிகப்பெரிய ஆச்சரியம். அதாவது நடக்காத நடத்தி காட்டுறதெல்லாம் தெய்வ அருள். இது இப்படி நடக்குமான்னு நீங்கள் நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னும் எத்தனை ஆலயங்களில் எவ்வளவு வினோதங்கள்லாம் இருக்குது, அவற்றை பற்றி எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இந்த இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வேலை கிடைத்து வேதனை நீங்கும் உங்கள் நாள். உத்தியோகம் கிடைக்கலைன்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். வீட்டு தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளும் இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் அகலும் நாள். நண்பர்களோடும் குடும்ப உறுப்பினர்களோடும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்திருந்தால் அது இன்றைக்கு சரியாகிவிடும். அது மட்டுமல்ல, காலை நேரத்திலேயே உங்களுக்கு ஒரு நல்ல தகவலும் கிடைக்கும். இடமாற்றங்கள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். அது அந்த முயற்சியும் கைகூடும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன், சூரியன், சுக்கிரன், சூரியன் சுக்கிரன் இணைந்தும் இருக்கிறார்கள். விரையாதிபதியும் இருக்கிறார், சகாயஸ்தானாதிபதியும் இருக்கின்றார். நல்ல விரயம் ஏற்பட வேண்டும். எனவே பிள்ளைகளுடைய கல்யாணங்களை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவது அல்லது ஏதாவது ஒரு புது முயற்சிகள் செய்வது, இல்லத்தின் முன்னேற்றத்திற்காக செய்யும் முயற்சிகளிலே இன்று வெற்றி கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கடகராசி நேயர்களே, ராசியிலேயே விரையாதிபதி, விரயங்கள் தான் கூடும். கையிருப்புகள் கரையும். கரைந்தாலும் கூட அஷ்டமத்து சனி வலிமை இழப்பதால் கரைந்த கையிருப்புகளை எல்லாம் மீண்டும் சரி செய்ய ஒரு புதிய வாய்ப்புகளும் வரும். கட்டிடம் கட்டும் முயற்சியிலே ஆர்வம் காட்டுவீர்கள். இடமாற்றங்களும் வீடு மாற்றங்களும் நீங்கள் விரும்பிய விதத்திலே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பிரியமானவர்களோடு இருந்த பிரச்சனை அகலும் நாள். பிரபலஸ்தர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். எதிலும் கையெழுத்திடும் முன் கொஞ்சம் யோசிப்பது நல்லது. ஏனென்றால் ஏழாம் இடத்திலே சனி இருக்கின்றார். கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் திடீர் பிரச்சனைகளும் வரலாம். வக்கரமாக இருந்தாலும் கூட பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்றாலும் கூட பிரச்சனைகள் வந்துவிட்டால் என்ன செய்வது? எனவே எதிலும் கூடுதல் கவனத்தோடு இன்று இருப்பதே நல்லது. கன்னிராசி நேயர்களே, ஊதிய உயர்வால் உள்ளம் மகிழ்கின்ற நாள். உத்தியோகத்தில் இருந்தால் உங்களுக்கு ஊதிய உயர்வு. நீங்கள் தொழில் செய்வதாக இருந்தால் புதிய பங்குதாரர்கள் இணைந்து தொழிலிலே நல்ல லாபத்தை வரவழைத்துக் கொடுப்பார்கள். என்ன இருந்தாலும் இன்று தீட்டிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும் சிறப்பான நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும் நாள். வரவு இருமடங்காக உங்களுக்கு வரும். உத்தியோகத்திலே நீங்கள் சுதந்திரமாக செயல்படுவீர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களை இனம் கண்டு கொள்வீர்கள். இந்த நாள் யோகமான நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். உலாவரும் கிரக நிலைகள் சிறப்பாக இருந்தாலும் கூட சந்திரன் எட்டிலே இருப்பதனாலே நீங்கள் எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு செய்ய வேண்டும். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட நீங்கள் சுதந்திரமாக செயல்பட இயலாது. என்ன இருந்தாலும் யோசித்து செயல்படுவதன் மூலமே யோகங்கள் கிடைக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கின்ற நாள். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் போட்டி போட்டுக் கொண்டு உதவுவார்கள். பகைக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை அமையும். பொது வாழ்விலே இருப்பவர்கள், அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வரலாம். இன்று இனிய நாள். மகர ராசி நேயர்களே, ராசிநாதன் வக்ரம். எனவே எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். பண நெருக்கடி கொஞ்சம் அதிகரிக்கலாம். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். என்ன இருந்தாலும் இந்த கிழமை சனி என்பதனாலே அனுமனை வழிபடுவது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஜென்மச்சனியின் ஆதிக்கம். சனி வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே சிக்கனத்தை கடைபிடித்து சிறப்புகளை காண வேண்டிய நாள். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உறவினர் பகை உருவாகலாம். யாருக்கேனும் நன்மை செய்தாலும் தீமையாக தெரியும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைத்துக் கொள்ள வழிபாடுகளே கைகொடுக்கும். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, இரண்டிலே செவ்வாய், மூன்றிலே குரு. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கின்ற நாள். மூத்தோர்களின் ஆலோசனை உங்களுக்கு வெற்றியை வழங்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் மற்றவர்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் விரும்புவீர்கள். அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நீங்கள் செய்து கொடுப்பீர்கள். ஏழிலே கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து விடுவீர்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போபவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை என்ற பழமொழியை நினைவில் கொள்ளுங்கள். இன்று ஓரளவு குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் அமைதி காண இயலும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.